ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு நிறைவடைய இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. வரக்கூடிய மார்கழி மாதம் 17ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டில் முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்குது. அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு கடகராசி அன்பு நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்லாம் என்ன, பரிகாரங்கள் என்ன, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, இந்த 2026ஆம் ஆண்டில் இருந்து உங்களுக்கு என்னென்ன விதமான ஏற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நன்மை தரக்கூடிய ஆண்டாகவே அமையட்டும் அப்படின்னு சொல்லி நானும் அந்த சந்திர பகவானை வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்கள் ராசி அதிபதியை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்கள், நன்மைகளே நடக்கட்டும். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நண்டு ராசியை சின்னமாக கொண்டு இருக்கு. நீர்வாழ் உயிரினங்களை போலவே நண்டு வந்து தங்களுடைய எல்லையை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது தன்னுடைய எல்லையை நெருங்கி வந்தாங்கன்னா அவங்கள தாக்கவும் இந்த நண்டுகள் தயங்குவதே கிடையாதுங்க. விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவையும் நீர் ராசி அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிகரமாக இவங்க காணப்படுவாங்க. கற்பனை சிந்தனைவாதிகளாகவும் இவங்க இருப்பாங்க. அவர்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவர்களுக்கு பாச்சாத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரங்க உதவ ஒருபோதும் தயங்கவே படமாட்டாங்க. மற்றவங்க நம்மக்கிட்ட உதவி கேட்டால் என்ன, கேட்காட்டி என்ன, நம்ம கண்ணுக்கு அவங்க கஷ்டப்படுறது தெரிஞ்சால் உடனே மொத இடத்துல நின்று அவங்களுக்கு உதவி செய்வாங்க. சிக்கல்கள் தீர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை இந்த கடகராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனாலேயே தங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவங்களாக விளங்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க எந்த ஒரு விஷயத்திற்குமே பின்வாங்குவதே கிடையாது. அதுக்கு மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் எதுவும் வராமல் ஒரு பக்கம் சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவெடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா விரைவாக ஒப்புக்கொள்வாங்க. ஆமாப்பா என் மேலே தான் தப்பு, மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கூட கேட்குவாங்க. வயசு வரம்பெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
மேலும் அவங்க மீது தவறு இருப்பதாக நினைத்தா விவாதம் செய்யவோ சண்டை போடவோ மாட்டாங்க. இதை வைத்து அவங்கள குறையாக நீங்கள் அதாவது குறைவாக எடை போடக்கூடாதுங்க. கடகராசிக்காரங்க அவங்கள கனிவான குணத்தை நீங்கள் அனுகூலமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு அவங்களுடைய கேரக்டரையே மாற்றிக்குவாங்களாமா. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க குழந்தைத்தனமாக எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. குழந்தைத்தனமாக தான் இருப்பாங்க. சேட்டை பிடிச்சவங்களாக இருப்பாங்க. சுற்றி இருக்கவங்க எல்லாத்தையுமே சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தை நிகழ்த்தி கொடுக்க போகுது, இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மையில் எத்தனை பர்சன்டேஜ் நன்மை கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கடகராசி அன்பு நேயர்கள் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவேளையில் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கத்தில் இருக்கிறது தாங்க. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை கொடுக்கும். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறவும் இருக்குது. மேலும் 1/1/2026 மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று புத்தாண்டு பிறக்க போகுது. அதே போல் இந்த 2026 புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தின் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி ஏற்கனவே மீன ராசியில் இருக்கார். மேலும் இந்த ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி குரு பயிற்சி, டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகிய 2 பயிற்சிகளும் நடைபெற்றிருக்கு. குரு இந்த ஆண்டு வருடம் உச்சமடைவதால் கடகத்திற்கு வராரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறாரு. அதே போல் இந்த கிரகங்களுடைய மாற்றத்தால் இந்த 2026ஆம் ஆண்டு இந்த கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என அனைத்து மாற்றமும் கிடைக்கும். ஊருக்கு செல்லும் மாற்றங்களும் எடுத்துக்கொள்வது நன்மையை தருங்க. அற்புதமான முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஆண்டு பெற்றுக் கொடுக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனத்தில் அதிகமாக முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை அதிகமாக பார்ப்பீங்க. மேலும் பிள்ளைகளின் படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை பரிபூரணமாக நீங்க போகுது. இரத்த அழுத்தம், இடது பக்க தேக ஆரோக்கியத்திற்கு பார்த்து கொள்வது நல்லது. இதய நரம்புகள், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்கணும். முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சிறிய வயது பிள்ளைகளின் காதல் அமைப்புக்கு பெற்றோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும்.
மூதாதையர்கள் சொத்துக்கள் கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். எதிர்பார்க்காத நன்மைகள் கிடைக்கும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இடமாற்றங்கள், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். 2ஆம் இடத்துல கேது, 8வது இடத்துல ராகு இருப்பதால் பதட்டங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குரு உச்சமடைவதால் பசு மாடுகளுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு உணவு அளிப்பது தடைகளை உங்களுக்கு பொடியாக்கி கொடுக்கும். அடுத்தடுத்த நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். குரு உங்கள் ராசிக்கே வருவதால் சுப காரியங்கள் எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதனால் பயந்துக்காதீங்க. ஆரோக்கிய ரீதமாக பார்த்தா இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. சுயமாக மருந்துகள் எடுத்துக்கொள்ளாமல் மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது நல்லது. இல்லை அப்படின்னா பெரிய பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். மேலும் குரு வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, ஆலங்குடி குரு, தென் திட்டை குரு வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுதுங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த குரு வழிபாடெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அந்த குரு பகவான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள், பரிகாரமாக பண்ணுங்கள். மேலும் கடகராசிக்காரங்க உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லுங்கள். அவங்களும் உங்களுக்கு பலன் அவங்களுக்கும் கிடைக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் திருமண யோகம் வலுவாக இருக்கும் மற்றும் காதல் திருமணம் செய்பவர்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பல விஷயத்தில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதெல்லாம் என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். முதலீடு சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறது மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை பிறக்கிருக்கு. இந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்கள்கிட்ட தெளிவாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.